இந்த மகாளய அமாவாசையில் நம்ம திதி கொடுக்கறனால இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னாடி தெரியாதது கூட நிவர்த்தியாகும். கர்ண பகவான் பூமிக்கு வந்து உணவு அளித்து தன் கடனை, நேர்த்தி கடனை நிவர்த்தி செஞ்சது இந்த மகாளய அமாவாசை.
ஒவ்வொரு அமாவாசைக்குமே வீட்டு வாசல்லையோ அலுவலக வாசல்லையோ நம்ம வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை உடைக்கிற வழக்கம் உண்டு. மகாளய அமாவாசைக்கும் இதை செய்யலாமா?
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
aanmegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கை வெளிச்சம் பெறட்டும், அதற்கு என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பேச போகிற பதிவுமே வெளிச்சம் சார்ந்த ஒரு பதிவை தான் நம்ம வந்து பேச போகிறோம். வெளிச்சத்தினுடைய அருமை நமக்கு எங்கே தெரியும்? கண்டிப்பாக இருளில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். எப்படி வந்து நிழலினுடைய அருமை வெயிலில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமோ அதே மாதிரி தான். என்னடா வெளிச்சம் இருட்டு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கனே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருள் சூழ்ந்த பிறகு அந்த இருளிலிருந்து மீண்டு வெளியில் வரும்பொழுது ஒரு வெளிச்சம் கிடைக்கும் பாருங்களேன், அது வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு உயர்த்திட்டு போகும். அப்படிப்பட்ட வெளிச்சத்தை தேடுவதற்கான ஒரு அற்புதமான நாளை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். இது வந்து இறைவனுக்கு சம்மந்தப்பட்டதல்ல, நம்மளுடைய முன்னோர்களுக்கு சம்மந்தப்பட்டது. குறிப்பாக கர்ணப்பெருமானுக்கே சம்மந்தப்பட்ட ஒரு நாளை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். மகாளய அமாவாசை. மகாளய அமாவாசை, அமாவாசை என்றாலே இருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மகாளய அமாவாசை அப்படின்னா பேரிருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இருட்டுக்கப்புறம் வரக்கூடிய வெளிச்சம் தான் நம்ம பார்க்க போகிற நவராத்திரி. அந்த நவராத்திரி பதிவுகளையும் நம்ம அடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். பட் இந்த மகாலய அமாவாசைனா என்ன? மொத்தம் நமக்கு தெரிஞ்சது மூன்று அமாவாசை. இந்த மூணுல மகாலய அமாவாசைக்கு என்ன சிறப்பு உண்டு? இந்த அமாவாசை இன்னும் ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளில் வரப்போகுது. அக்டோபர் ரெண்டாம் தேதி அப்படிங்கிறது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இந்த அமாவாசையை நம்ம எப்படி வழிபடணும், யார் யார் வழிபடணும், ஏன் வழிபடணும், இதற்கான வரலாறு என்ன, இவற்றை பற்றி விளக்கமாக கூறுவதற்காக நம்மிடையே ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர் மரியாதைக்குரிய டாக்டர் சுபம் விஜயகுமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை மீட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நலமா இருக்கும். இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு போறதற்கான ஒரு வழி இன்னும் ரெண்டு மூணு நாள்ல நமக்கு கிடைக்க போகுது. நாள் செய்யறது நல்லவங்க கூட செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்க. இந்த நாளை தவற விடாம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. மகாலய அமாவாசையினுடைய சிறப்பும் வரலாறும் சொல்லுங்க எங்களுக்காக.
சும்மா அதாவது மகாளய அமாவாசை இங்கே மட்டும் மறந்தவனுக்கு மகாளய அமாவாசைன்னு சொல்லலாம். அப்போ முன்னோர்கள் மறந்தவங்க, குலதெய்வத்தை மறந்தவங்க, எதுவுமே தெரியாதவங்க இருப்பாங்களே, அவங்களுக்கு இந்த மகாளய அமாவாசை சிறப்பை சேர்க்கும். தன் இந்த மகாளய அமாவாசையில் நம்ம திதி கொடுக்கறனால இருபத்தோரு தலைமுறைக்கு முன்னாடி தெரியாதது கூட நிவர்த்தியாகும். நிறைய பேர்த்து கேட்டிருப்பீங்க ஜாதகத்தில் பித்ரு தோஷம், மாத்ரு தோஷம், செய்வினை இருக்குது, குலதெய்வ தோஷம் இருக்குது. இந்த தோஷமெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குலதெய்வ அருள் அல்லது முன்னோர்கள் அருள் இல்லைன்னா தான் உங்களுக்கு வரும். இப்போ பித்ரு மாத்ரு தோஷத்துக்கு நிவர்த்தியே இங்கே தான்.
அப்போ இந்த தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த திதி. இப்போ நீங்கள் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க, மூணு அமாவாசை, அதாவது தை ஆடி, இது இது ரெண்டும் தையும் ஆடியும் பார்த்தீங்கன்னா உத்தர கோச்சாரத்தில் உத்தராயணம் தாட்சாயணம் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு இருக்குது, அது அடிப்படையில் ஏற்படுது. ஆனால் இந்த மகாளய அமாவாசை மட்டும் நான் உலக அளவில் கும்பிடுறது, எஸ்பெஷலி வெஸ்ட் பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை முடிஞ்சு அடுத்த வெளிச்சம் வரும்போதே இறைவனுக்கு நவராத்திரி கொண்டாடுறது, உலகம் ஃபுல்லும் கொண்டாடுறது. அதுக்கப்புறம் தான் நம்ம தீபாவளியிலேருந்து வரிசையாக ஃபங்க்ஷனாக தான் வரப்போகுது. இப்போ வாழ்வில் வெளிச்சம் கொடுக்க வேண்டியது இது. இந்த இதில் ஏன் சிறப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படின்னா, இதுக்கு ஒரு கர்ணன் ஒரு ஸ்டோரி இருக்குது. அதாவது என்ன புராணத்தில் என்னென்னா, குருச்சேத்திர வார், அந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் இறந்து மேல்லோகத்திலிருந்து போகும்போது யமன் இவருக்கு பார்த்திங்கன்னா உணவு கொடுக்காம நகையாகவும் பணமாகவும் கொடுக்குறார். அவர் கேட்குற, என்ன ஏம்மா நான் ஊருக்கே அள்ளி கொடுத்து இங்கே வந்திருக்கேன், எனக்கு உணவு இல்லையேன்னு. அவர் சொன்னது, நீ அள்ளி அள்ளி என்னமோ கொடுத்த, ஆனால் நீ கொடுக்காத ஒன்றே ஒன்று இருக்குது, நான் அந்த பூ உன்னோட கொடை வள்ளல் பூர்த்தி அடையணும், இதையும் கொடுத்தே ஆகணும் அப்படின்னாரு. அதுதான் தர்ப்பணம். ஏன்னா இவர் முன்னோரே யாரும் தெரியாது இவருக்கு. அப்போ கர்ண பகவான் பூமிக்கு வந்து உணவு அளித்து தன் கடனை, நேர்த்தி கடனை நிவர்த்தி செஞ்சது இந்த மாகாள அமாவாசை. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்கள் மறந்து அவருக்கே தெரியாதவர் தெரிஞ்சு செஞ்ச அம்சம் அம்சம் உள்ளது. இந்த அமாவாசை என்ன இன்னொரு அம்சம் என்னென்னா, ஆடி அமாவாசை அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் மேல் லோகத்திலிருந்து நம்ம பூலோக பூமிக்கு அவங்க நடைபயணமாக வருவாங்கன்னு ஒரு கதை இருக்குது. அப்பித்ருக்கள் பித்ரு முன்னோர்கள் எல்லாருமே வந்து வாசலில் வெயிட் பண்ணுவாங்களாமா. அவங்களுக்கு தண்ணி எள் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொடுக்கணும். இந்த இடத்துல அவங்களுக்கு பிடித்த உணவு, அவங்களுக்கு ப படங்கள் வச்சு வாசலில் கோலம் போடக்கூடாது அமாவாசைக்கு. ஒரு சிலர் தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அது ஒரு புரியறதுக்காக சொன்னேன். அப்போ அவங்களுக்கு வாசலில் கோலம் போடாமல் அவங்க படங்கள் வச்சு அவங்க கோலம் அங்கே மட்டும் போட்டுட்டு அவங்களுக்கு பிடித்த உணவுகள், இதில் பொதுவாக பார்த்திங்கன்னா குடை, வஸ்திரம், அவங்க பயன்படுத்திய பொருட்கள் இதெல்லாம் வச்சு வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் ஃபாஸ்டிங் இருக்கணும். அதாவது அவங்களுக்கு வழிபாடு பண்ணும்போது அன்னைக்கு காலையிலேயே நம்ம எந்த உணவும் எடுக்காமல் விரதம் இருந்து வந்தவங்களுக்கு உணவளித்து அவங்கள திருப்தி படுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும். அப்போ அவங்கள வ வந் திதி கொடுத்துட்டு கொடுத்து அவங்களுக்கு உணவு அளிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே சாப்பிடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் இந்த ஒரு டைம் மட்டும் மகாளய அமாவாசை ஏன் இவ்வளோ பேசுகிறேன்னா, இதை கொடுத்துட்டா உங்களுக்கு செய்வனை இருக்கா இல்லையா, பித்ரு தோஷம் இருக்கா இல்லையா, மாத்ரு தோஷம், கன்னிப்பெண் தோஷம், இந்த மாதிரி பல தோஷத்துக்கு நிவர்த்தி அடையிறதுக்கு புள்ளி ஆரம்ப புள்ளியே இதுதான். அப்போ இது செய்யாமல் நம்ம எத்தனை செஞ்சாலும் நிவர்த்தி ஆகாது. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. இதில் உணவு வகைகள்லேயே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசி தன்மையும் இருக்குது. இதில் பொதுவாக என்னென்னா, சுமங்கலியாக இறந்தவங்களுக்குன்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். சுமங்கலியாக இருந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த புடவை வஸ்திரத்தில் வச்சு பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். இதற்கப்புறம் இங்கே மற்ற ஒவ்வொரு கோயில் குளத்துக்கு அப்புறம் போவது சிறப்பாக இருக்கும். இதுதான் இந்த புராண கதைகள், இந்த அம்சம் உள்ள இந்த மகாளய அமாவாசை.
குறிப்பாக இந்த மகாலய அமாவாசைக்கான நேரம் அப்படின்னு நம்ம எதேனும் பார்க்கணுங்களா? குளத்து அருகில போய் தான் இதற்கு வந்து திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வீட்டிலேயே வந்து கூப்பிட்டு செய்யலாமா அப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் இருக்குது. இதற்கு நீங்கள் ஏதேனும் ஒரு விளக்கம்?
பொதுவாக நான் என்ன சொல்லுவேன், இது அதிகாலையிலே அதிகாலையில் செய்வது சிறப்பு.
இது ஃபஸ்ட்டு நீர்நிலை உள்ள ஆறு, ஏரி, குளம், ஒரு சில ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி எல்லாரும் அவ்வளோதான் போக முடியாது. ஆற்றங்கரை அருகில் போய் கா காலை நேரத்தில் அது கோயில் ஒட்டி இருக்கிற ஆற்றங்கரையாக இருக்கணும். அங்கே போய் திதி காலையிலே கொடுத்துட்டு காலை உணவு அருந்தாமல் நேராக வீட்டுக்கு வந்து அந்த வீட்டில் அவங்களுக்கு பிடித்த உணவுகள்லாம் சமைச்சு, நம்ம அப்போ விரதத்தில் இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும், அவங்களுக்கு செஞ்சு அப்போ காலையிலேருந்தே ஆரம்பிச்சிருது. மத்தியான நேரத்துக்குள்ளே கொடுத்துட்றோம். மத்தியான நேரத்துக்குள்ளே அந்த உச்சி உச்சி கடக்கிறதுக்குள்ளே கொடுத்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ அந்த நேரம் காலம் இதெல்லாம் அந்த நீர்நிலையும் இருக்கணும், அந்த மத்தியானக்குள்ளே கொடுக்குறது சிறப்பாக இருக்கும்.
இன்னொரு ஒரு சந்தேகமும் இருக்கு. நிறைய பேர் வந்து பூஜை அறையிலேயே அவங்களுடைய படங்களை எல்லாம் வச்சு அன்றைக்கு வந்து அவங்களுக்கு மாலையெல்லாம் அணிவித்து பண்ணுவாங்க. அது சரியான முறைதானா, இல்லை எந்த திசை பார்த்து வைத்து எந்த இடத்துல வைத்து வணங்கணும்?
நல்ல கேள்வி. பொதுவாக பூஜை அறையை நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இவங்களுக்கு இன்று இன்றுக்கு நம்ம முன்னோர்கள் தான் கடவுளாக கும்பிட்றோம். இவங்க நம்ம தனியாக ஒரு அவங்களுக்கும் ஒரு தனி இடம் கொடுத்து, ஏன்னா அவங்க பொருட்கள்லாம் வைக்க சொல்ல போகிறோம், நிறைய உணவுகள் அவங்களுக்கு த படங்கள் இதெல்லாம் வச்சுட்டு பொதுவாக கிழக்கு திசை நோக்கி இருக்கலாம் சிறப்பு, இல்லை வடக்கு திசை, இந்த ரெண்டு திசையை நோக்கி படங்கள் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூஜை அறை தவிர்ப்பது நலம். ஏன்னா அங்கே இவங்க கடவுள் ம கடவுளாக நம்ம வேண்டிகிட்டு இருக்கோம், அது அந்த இது இது மிக்ஸ் பண்ணாமல் இருப்பது நல்லதுங்க.
நல்லது. இன்னொரு ஒரு சந்தேகமும், ஏன்னா இந்த பதிவை வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த திதி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீர்நிலைகளை தேடி நாங்கள் எங்கே போகிறது? இதற்கென்று இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாம் நாங்கள் எங்கே தேடி போகிறது? ஐயர் எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்களே, நாங்கள் எப்படி இந்த மகாலய அமாவாசையை வணங்குறது?
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. ரீசெண்டாக இப்போ வெளிநாட்டில் நிறைய பேர் இருக்கிறது அவங்க ஃபேஸ் பண்ணுறது தான். இவங்களுக்கும் அவங்களால முடிந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டாலே போதும். காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு அவங்க வழிபாடு செஞ்சுட்டு காலையில் அவங்க வீடெல்லாம் சுத்தமாக பண் பண்ணதுக்கப்புறம் அவங்க படங்கள் உணவுகள் அங்கேயே வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அந்த உணவை நம்ம ஒரு உண அங்கே காகம் இருக்க சொல்ல முடியாது எல்லா நேரத்தில், அங்கே இருக்கிற பறவை பட்சிகளுக்கு உணவு தானம் மாதிரி வழங்கிட்டு ரெண்டு மூணு பேர்த்த வீட்டுக்கு உணவு சாப்பிட கூப்பிடணும். அது உணவு தானம். ஏன்னா அந்த ஊரில் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு கெட் டுகெதர் மாதிரி எல்லாத்தையும் வர வச்சு உணவு கொடுத்து வழிபாடு செஞ்சாலே போதும். இது அந்த இடத்துல ஒரு துணி வகைகள் இதுவும் யாருக்கும் தானமாக கொடுக்கலாம், இது பண்ணாலே போதும். அப்போ கோயில் குளங்கள் இப்போ நிறைய பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோயிலையும் இருக்குது. கோயில் பண்ண முடியாதவங்க இந்த முறையை வழிபட்டுக்கலாம். இதில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க இந்தியாவில் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு ஐயர் போ புரோகிதர் ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட இவங்களுக்காக பண்ணி கொடுங்க, நான் அவங்க அங்கே வழிபடட்டும், அதே மாதிரி இவங்க அந்த நேரத்தில் செய்வது இரண்டும் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த மகாலய அமாவாசைக்கு நம்ம முன்னோருக்கு விளக்கேற்றும் முறைன்னு ஏதேனும் இருக்குங்களா? இறைவனுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு ஏற்றுவோம், இல்லைன்னா கஜலட்சுமி அம்மா விளக்கு ஏற்றுவோம். இவங்களுக்கு ஏதேனும் விளக்கேற்றும் முறைகள் ஏதேனும் இருக்கு?
இவங்களுக்கு அகல் விளக்கு சம்மந்தப்பட்டதான் சொல்கிறோம். மற்ற இவங்க மண் விளக்கு ம மண் விளக்கு ஒன்று இருக்கணும். மற்ற எல்லா விள பொதுவாகவே விளக்கேற்றி தான் வழிபாட செய்யணும். விளக்கில் பூ இருக்கணும். இவங்களுக்கு மற்ற எந்த விளக்கு வேணால் இருக்கலாம், ஒரே ஒரு அகல் விளக்கு இருந்துடணும். அந்த அகல் விளக்கு ஒன்று மட்டும் இருந்துட்டு மற்ற கஜலட்சுமி விளக்காக இருக்கலாம், குத்து விளக்காக இருக்கலாம், அது அவங்கவுங்க பொருளாதார வலிமையை பொறுத்தது. ஆனால் அகல் விளக்கு இருக்கணும். இதில் அவங்க பிடித்த உணவுகள் எல்லாம் வச்சாங்க கூட அதில் ஒரு சிறு தண்ணியும் வைக்கணும். இதில் அகத்திக்கீரை ரொம்ப முக்கியம். அகத்திக்கீரைனா அகத்திக்கீரை, வாழைக்காய், இது ரெண்டுமே அந்த அந்த இதில் சேர்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அதுதான்
சிறப்பு. மகாளய அமாவாசை பற்றி நிறைய சந்தேகங்கள் நான் உங்ககிட்ட வந்து கேட்டிருக்கேன். குறிப்பாக இதில் படைக்கக்கூடிய பொருள்களை வீட்டில் இருக்கக்கூடியவங்களே அணிந்து கொள்ளலாமா, இல்லை வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நம்ம வந்து தானம் செய்யணும்?
முதல் இது தானம் கொடுக்கறது தான் சிறப்பு. ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது முன்னோர்கள் கொடுக்குற அம்சம் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு என்னென்னா இந்த மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு அதை நம்ம பார்க்கணும். அவங்க யாருமே கொடுக்க வாய்ப்பு இல்லை, இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, அப்போ தான் அந்த உடைய நம்மளே அணிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை. முதல்ல வெளியே கொடுக்கறது மட்டும்தான். இதில் அந்த உணவு சொன்னது காகம் வச்சு அந்த உணவு காகம் எடுக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆமாம், அது உண்மை. ஏன்னா காகத்துக்கு கொடுக்கறது அந்த மாதிரி. இதில் இவர் என்ன இருக்குன்னா, முன்னோர்கள் காக வடிவத்தில் வருவாங்க, சித்தர்கள் பார்த்திங்கன்னா வண்டு வடிவத்தில் நாய் வடிவத்தில் வரக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ முன்னோர்கள் காக வடிவத்தில் வந்து அந்த உணவை எடுத்துட்டாங்கன்னு சொன்னோம்னா அன்னம் விட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். அதான் இந்த கான்செப்ட், இந்த மகாளய அமாவாசை சார்.
ஒவ்வொரு அமாவாசைக்குமே வீட்டு வாசல்லையோ அலுவலக வாசல்லையோ நம்ம வந்து பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சை உடைக்கிற வழக்கம் உண்டு. மகாளய அமாவாசைக்கும் இதை செய்யலாமா?
நிச்சயமாக உறுதியாக நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க. அதாவது இதே மாதிரி அவங்க ஆல்ரெடி என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே இது நிச்சயமாக பண்ணிக்கலாம். இது அதுக்கு எந்த தடையும் இல்லை. இதில் ரெண்டு மூணு பேர்த்த இன்வைட் பண்ணிக்கிறது, வீட்லேயே இன்வைட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை முடிச்சுட்டு வேறு உணவு தானம் கொடுக்காதனாலும் அவங்க விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம். இதுதான் இந்த மகாளய அமாவாசை சிறப்பாக இருக்குது.
பொதுவாக அமாவாசைக்கு வந்து அப்பா அம்மா தவறி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திதி கொடுக்கறது வழக்கம். ஆனால் இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கோங்களேன், அதில் வந்து தன்னுடைய தாய் தந்தைக்கு திதி கொடுக்காத ஒரு மகன் இருக்கார், அவருக்கு ஒரு மகன் இருக்கார். அவர் திதி கொடுக்கல அப்படின்னா இந்த பேரன் தாத்தாவுக்கோ பாட்டிக்கோ திதி கொடுக்கலாமா?
நிச்சயமாக அது சிறப்பு தான். அந்த சிறப்பு தான் இந்த மகாளய அமாவாசை. இது தாத்தா பாட்டிக்கு மட்டும் கொடுக்கறதில்ல, குருநாதருக்கு நண்பர்கள் கூட கொடுக்கலாம் அப்படின்னு அம்சம் உண்டு. இப்போ நீங்கள் கேட்க வந்து என்னென்னா, இப்போ பெரியவங்க வயதில் பெரியவங்க தாத்தா யாரோ அப்பா எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அவங்க தாத்தா கொடுக்கலைன்னா கூட இந்த இதில் தன் முன்னோரை நினச்சி இவங்க வழிபாடு செய்யலாம். அவங்க அப்பாட்ட ஃபஸ்ட்டு செய்கிறாங்களான்னு பார்க்கணும். செய்யலைன்னா கவலையாக பட தேவையில்லை. இவங்க முன்னோர்கள் நினச்சி உறுதியாக கொடுக்கலாம். அந்த இது இந்த அம்சம் உண்டு. இதில் எந்த தோஷமும் வராது. இப்போ ஆடி அமாவாசை மற்ற திதி கொடுக்குறதுனா பெரியவங்க தான் கொடுக்கணும், நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கண் கணக்கு இருக்குது. இந்த இதுக்கு நம்ம முன்னோர்கள் நினச்சி வழிபாடு செய்கிறோம், அது அம்சம். அதனால் எந்த தோஷமும் வர வாய்ப்பு இல்லை.
அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி வாழ்க்கையில் யாருக்குமே வந்து நிகழக்கூடாது. ஏன்னா பிறந்த குழந்தை தன்னோட தாயையோ தந்தையோ இழக்கிறாங்க அப்படின்னும் பொழுது அந்த குழந்தையுமே இந்த மகாலய அமாவாசைக்கு தன்னுடைய தந்தைக்காக திதி கொடுக்கணுமா? அந்த குழந்தையை தூக்கிட்டு போய் இந்த முறைகளை நம்ம வந்து செய்யணுமா?
அதாவது இந்த குழந்தைங்க பொதுவாகவே சிறு வயதில் அந்த ஒரு ஆறு மாதம் வெளியே கொண்டு போகிற அமைப்பு கம்மி தான். ஆனால் அப்படி எதுவுமே இல்லைன்னா அவங்க உறவினர் யாரோ அந்த குழந்தைய அந்த ஸ்தலத்துக்கு கொஞ்ச நேரம் கூட்டிட்டு போய் திதி கொடுக்குறது. ஆனால் அந்த குழந்தையினால் கொடுக்க முடியாது. அந்த குழந்தைய அந்த அருகில் இருக்க பக்கத்தில் வச்சுட்டு இந்த திதி மாதிரி கொடுக்க வேண்டியதாக உண்டு. நேர் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கு, இது மறுக்க முடியாத ஒரு கசப்பான சம்பவம் தான். ஆனால் அந்த குழந்தை அந்த ஸ்தலத்தில் அருகில் இருக்கணும். அது மாதிரி நீரில் குளிக்கணும், அந்த அந்த மாதிரி தேவைப்படாது. அந்த திதி கொடுக்குற இடத்துல அந்த குழந்தை இருந்தால் போதும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு அவங்களுக்கு அந்த தோஷங்கள் இதெல்லாம் விலக வாய்ப்பு இருக்குது.
பெண்களுக்கும் இதற்குமான ஒரு தொடர்பை பற்றி நான் நிறைய கேட்டே ஆகணும். ஏன்னா பெண் வந்து பிறந்து இருக்கும் பொழுது தாய் தந்தையோடு இருக்கும் பொழுது ஒரு முறை, திருமணமான பிறகு அவங்களுடைய வாழ்வு முறைகளே வந்து மாறப்படுது. அப்படி பார்க்கும்போது ஒரு திருமணமான பெண் புகுந்த வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா அந்த வீட்டு முறைகளை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த வீட்டில் வந்து ஏதேனும் தீய நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு வருஷம் எதுவுமே கும்பிட மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண் சார்ந்த இந்த வீட்டில் மகாளய அமாவாசை அப்படின்ற ஒரு விஷயத்தை கும்பிடணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க அங்கேருந்து வெளியில வந்து வழிபடலாமா, இல்லை அதை செய்யவே கூடாதா?
இது என்னென்னா, ஒரு ஆண் வாரிசு இல்லாத வீட்டில் வந்துட்டா இந்த கேள்வி வந்துட்டு பொதுவாக பார்த்திங்கன்னா ரெண்டே பொண்ணு ரெண்டுமே பொண்ணுங்க. ஆனால் அவங்க முன்னோர்களுக்கு அந்த தோஷம் இருக்குது. இந்த பொதுவாகவே இந்த ஏன் இந்த இந்த கேள்வி வருதுன்னா, இந்த கர்ம தோஷங்கள் கடக்க வரும் பொழுது தான் இந்த கேள்வி வருது. ஒரு கர்மா எப்படி வருதுன்னா, இடத்தின் இடம், பணம், சொத்து, நகை இதன் மூலம் தான் வருது. அப்போ அந்த பெண் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் சம்மந்தப்பட்டதுலேருந்து இடமோ நகையோ சொத்தோ வாங்கியிருப்பாங்க. அப்போ அவங்க ஜ பிரசன்னத்தில் அங்கே பார்க்கும்போது உங்கள் தாய் வழி இதில் ஒரு தோஷம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரசனம் அந்த மெத்தடில் அது குறிகாட்டும் பொழுது அந்த பெண் கொடுத்தாக வேண்டிய நிவர் கட்டாயத்தில் தான் இருக்காங்க. அப்போ ஏன்னா அவங்க ஆண் வாரிசே அங்கே இல்லை. அப்போ அவங்க அவங்க கணவரோட அனுமதியோடு போய் இந்த பெண் திதி கொடுக்க வேண்டிய இதில் உறுதியாக உண்டு. அப்படி பண்ணுறது ஒன்றும் தவறு இல்லை. அப்போ அது பிரசனத்தில் வருதா அப்படின்னு ஒரு பண்ணிக்கணும். வந்துட்டால் உறுதியாக கொடுக்கலாம், வேறு தோஷம் இல்லை. ஏன்னா அது அந்த பிரசனத்தில் வந்ததை வச்சு தான் நம்ம போகிறனால இது நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, நிறைய சக்ஸஸ் ஆகிருக்கு. ராமேஸ்வரத்துக்கே குறிப்பிட்ட அந்த திதி இதில் கொடுத்துட்டு அந்த வழிபாடு திதி கொடுக்க பெண்களே பண்ணியிருக்காங்க. இப்போ பண்ணிட்டும் இருக்காங்க, பண்ணலாம்.
மகாலய அமாவாசையை பற்றி தெளிவான விளக்கங்கள் காலையிலிருந்து இந்த மதியம் வரைக்கும் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ மதியத்துக்கு மேலே தான் எங்களுக்கு குழப்பமே. ஒரு சிலர் வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லைங்க, சாயந்தரம் நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இல்லை கோயிலுக்கு போகக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஈவினிங்கும் வந்து நீங்கள் அவங்களுக்கு தான் விளக்கேற்றிட்டு வீட்டில் தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதற்கு நீங்கள் என்ன வழிமுறை சொல்கிறீங்க?
இது உறுதியாக கோயிலுக்கு போகலாம். மத்தியானத்துக்கு மேலே கோயில் வழிபாடுகள் போவது சிறப்பு. நான் முதல்ல சொல்லும்போதே கோயில் ஒட்டி இருக்கிற நேர்நிலையை தான் தர்ப்பணமே கொடுக்க சொல்கிறேன். அப்போ மத்தியானத்துக்கு மேலே வழிபடுறது கோயில் குளத்துக்கு போகலாம், எந்த தவறுமே இல்லை. இந்த கோ ஏன்னா நம்ம முன்னோர்கள் என்னென்னா கடவுளாக நினைத்து வழிபடுகிறோம். அவங்களுக்கு அந்த மத்தியானம் வரைக்கும் அவங்களுக்கான நேரம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் இறைவன் இறைவன் சம்மந்தப்பட்டு பார்க்குறோம். இப்போ அந்த இந்த மகாளய அமாவாசை சிறப்பு, அமாவாசை முடிஞ்சதுலேருந்து எல்லாம் இறைவன் வழிபாடு தான். துர்காதேவி எல்லாம் நவராத்திரியெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ அந்த மத்தியானத்துக்கு மேலே உறுதியாக கொடுக்கலாம். போயிட்டு வரனால கடவுள் வழிபாடு எந்த தோஷமும் இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பாக எல்லோருமே சொல்லுவாங்க, நமக்காக நம்ம முன்னாடி நிற்கக்கூடியது நம்மளுடைய குலதெய்வம் தான்னு. அந்த குலதெய்வம் முன்னாடி நமக்காக போய் நிற்கக்கூடியது நம்ம முன்னோர்கள் தான் அப்படின்னு வந்து நிறைய இடங்களில் நீங்கள் சொல்லியும் நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய முன்னோர்களை வணங்குறது, அவங்களுக்கான விருந்து படைக்கிறது அப்படின்றது நாம மட்டும் இல்லை, முன்னோர்கள் மேலே பிரியம் இருக்கக்கூடிய எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாம். இந்த விருப்பப்படக்கூடியவங்க, இதன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க, பிற மதத்தினரும் இதை பின்பற்றலாமா?
உறுதியாக பண்ணலாம். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜோசியமே படிச்சுட்டு இருக்காங்க.
அவங்க பேரில் அவங்க ஜோசியம் நிறைய அனைத்து மதமும் jothidam படிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் நெட் ஃபா ஃபாரம் இதெல்லாம் ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் நிறைய பேர் ஜோசியம் பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு jothidam சம்மந்தப்பட்ட நம்பிக்கை உண்டு. இது முன்னோர்களுக்கு உணவு கொடுக்கறது தானே, இது ஒன்றும் தவறு இல்லை. இப்போ இந்த அமாவாசை ஏன் அமாவாசைனா அங்கே சந்திரன் சூரியன் ரெண்டுமே சேருகிற நாள். அப்போ அங்கே தோஷங்கள் அவங்களுக்கும் வெவ்வேறு வகையில் இருக்கும். அப்போ உணவு கொடுக்கறது, தானம் கொடுக்கறது அனைத்து மதமும் எந்த தங்கு தடையும் இல்லை, உறுதியாக கொடுக்கலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. பிற உயிர்களுக்கு உணவளிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு நம்மளுடைய வாரிசு தன்மையை, நம்மளுடைய பரம்பரையை உருவாக்கிய முன்னோர்களை நினச்சி பார்க்குறது, அவங்களுக்கு பிடித்த விஷயங்களை எடுத்து வைக்கிறது, இதன் மூலமாக குழந்தைகளுக்கு நம்மளுடைய குடும்பத்தினுடைய பாரம்பரியத்தை எடுத்து சொல்கிறது, இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த மகாளய அமாவாசை. இந்த அமாவாசை பற்றிய நல்ல விளக்கங்களை எங்களுக்கு கொடுத்தீங்க. உண்மையிலேயே இவர் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றி பார்க்கும்பொழுது, அந்த காகம் வந்து உணவெடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதேனும் அறிகுறிகள் தெரியப்படும். நீங்கள் நிறைய ஒரு முதியவர்களை திடீர்னு யாரேனும் ஒருத்தரை மீட் பண்ணுவீங்க, அவங்க நம்மளுடைய முன்னோர்களை வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரியான பல அதிசயங்கள்லாம் வந்து இந்த மகாளய அமாவாசை அன்னைக்கு நிகழ்ந்திருக்கு. நம்ம ஐயா சொன்னது வண்ணம் நீங்கள் நிச்சயமாக இந்த மகாளய அமாவாசையை வணங்கி பாருங்க. நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வாழ்வின் வெற்றிக்காக நமக்காக உறுதுணையாக நம் கூட இருப்பாங்க. இந்த அழகிய விளக்கத்திற்கு, தெளிவான விளக்கத்திற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி.
Taste Daily. Taste the Daily.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.